சொல்லுங்கண்ணே.
சந்தையில ஒரு அருமையான ஆடு, ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
ரெண்டு குட்டி ஆடு, கொடியாடு.
ஆ கொடியாடு ஆடு பார்க்க நல்லா தோரணையா இருக்கு.
ஆ,
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ரெண்டு மாதிரி பொம்மலை பொம்மரி சூப்பரா வளர்த்துருக்கு.
ரெண்டு மாதிரி பொம்மரி ஒரு போல வளர்த்துருக்கானே. ஆடு பல்லு எப்படி என்ன யாதுனே?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு.
ஆமா ஆமா,
சூப்பர் ஆடு அப்படிதானே? நல்ல தோரணையான ஆடு, குவாலிட்டியான ஆடு. இது ரெட்டை குறுக்கு ஆடோண்ணே?
ரெட்டை குறுக்காடு.
ரெட்டை குறுக்கு ஆடு. ரெட்டை குறுக்கு ஆடுன்னு என்ன சொல்லுவாங்க?
ரெட்டை குறுக்காடுனா நல்லா கனமா இருக்கும்.
கனமா இருக்கும்.
ம், இன்னும் வளரும்.
இன்னும் வளரும் இந்த ஆடு அப்படிதானே? இன்னும் வளரும். சரி ஓகே. என்ன விலை சொன்னாங்கண்ணே?
நாற்பது ரூபா சொன்னாங்க.
நாற்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஆமா, முப்பத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
சரி ஓகே. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே? முப்பத்தஞ்சாயிரம். ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டிய?
முப்பதாயிரத்துக்கு கேட்டோம்.
முப்பதாயிரம் கேட்டிய.
ஆமா, அது முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு பார்த்தா மூவாயிரம் கூட தான்.
நீங்க மதிச்ச எவ்வளவு மதிச்சிய? மூவாயிரம் கூட தான். என்ன மதிப்பு? ஆடு எவ்வளவு மதிப்பு மதிச்சீங்க?
ஆடு பதினெட்டு பதினெட்டு பார்த்தேன், முப்பத்தாறு பார்த்தா முப்பத்தஞ்சு ரூபா முடிஞ்சது.
ஆஹ் முப்பத்தஞ்சு ரூபா முடிஞ்சிருக்கு அப்படிதானே?
இருபது ரூபா ஆடு, பாஞ்சு ரூபா குட்டி.
ஆஹ் பதினஞ்சு ரூபா குட்டி இன்னைக்கு கணக்குல வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல பத்து ஆடு இருக்கு.
பத்தாடு. புல் வேற ஆள் தான் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
வேற ஆளுக்கு தான் வாங்கி கொடுக்கு.
நயம் குவாலிட்டியா தான் வாங்கிட்டு போவீங்களே எப்போதுமே.
ஆமா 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 ஆமா, நல்லது.
இப்படி ஆடு வாங்குறதா நல்லதுதானே?
கொடியாடு ரெட்டை குறுக்காடு தான் வாங்கணும்.
நல்லது. கொடியாட்டுல இந்த ரெட்டை குறுக்கு ஆடு வாங்குறதா நல்லது அப்படிதானே? சந்தையில ஆடு வரத்து எப்படி இருக்கு?
ஆடு கம்மியா தான் இருக்கு.
கம்மியா தான் இருக்கு.
மரியாடு கம்மியா.
பக்ரீத்னால ஆடு வரத்து கம்மியா தான் இருக்குண்ணே.
ஆ, மரியாடு கம்மியா தான் இருக்கு.
சரி முப்பத்தஞ்சாயிரம். வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
மலைப்பட்டிண்ணே.
ஆ மலப்பட்டியில இருந்து வரீங்க அப்படிதானே?
மலைப்பட்டி.
அருமையான ஒரு கிட்டா வாங்கிட்டு போறேன். கிட்டா போய் சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு ரெண்டு பல்லுண்ணே.
பல்லு ரெண்டு பல்லு கிட்டா அப்படிதானே? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆட்டுக்கு ஆட்டுக்கு.
ஆட்டுக்காண்டி. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கண்ணே?
ஆடு பத்து இருபது இருக்கு.
பத்து இருபது ஆடு இருக்கு. இந்த ஒரு கிடா போதுமா? இருபது ஆட்டுக்கும் இருபது ஆட்டுக்கு இந்த ஒரு கிடா போதுமா?
ஆ
போதும் போதுண்ணே.
ஆ போதுண்ணே.
சரி ஓகே. ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
கொடியாடு தான் வச்சிருக்கீங்களா?
ஆ கொடியாடு தான் ஃபுல்லாக கொடியாடு.
ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்க. இது மாப்பிள்ளை கிடாக்கு அருமையான ஒரு புளியம்பூர் கிட்டா ஜம்முன்னு இருக்கு. பார்க்க நல்ல ஒரு தோரணையான கிட்டா. கிட்டா போய் சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன யாதுனே?
என்ன பல்லு இன்னும் போடலண்ணே.
பல்லு இன்னும் போடல.
ஆமா ஆமா ஆமா, இது ஆட்டுக்கு தானே.
ஒரு வருஷத்துக்கு உள்ள உள்ள குட்டி தான் அப்படிதானே? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே? ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமா,
ஆட்டுக்காண்டி பல்லு போட கிடா நல்லா இருக்குமா?
அது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குண்ணே.
ஆமா, ம், ஏன்னா நெட்டு உயரம் கலரு எல்லாம் பார்த்தா வாங்கியிருக்கு.
மாப்பிள்ளை கடை வாங்கிட்டு போறீங்களா? என்னெல்லாம் பாத்தீங்க என்ன யாதுனே? ஆ சரி. ஆ பால் சரம் எல்லாம் பாத்தீங்களோ?
ஆமா,
சரி ஓகே. இந்த பல் போடா கிடா நம்ம வாங்கிட்டு போறோம். குட்டி நல்லா இருக்குமாண்ணே?
அது நல்லா இருக்குண்ணே.
குட்டி நல்லா இருக்கும். இந்த கிடா எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்ண்ணே?
ம், இது நம்ம ஒன்று அவசரம் வச்சுக்கலாண்ணே.
இன்னும் நாலு வருஷம் வச்சுக்கலாம். கிடா அப்பப்போ எப்போ எப்ப எப்போ நம்ம கிடா மாத்தணும்ண்ணே?
கிடா வயசு வச்சுன்னா மாற்றிக்கணும்.
ஓ நாலு பல்லு, சரி எட்டு பல்லு, எட்டு பல்லு,
ஆறு பல்லு ஆறு பல்லு ஆறு பல்லு வச்சுக்கணும்.
ஆறு பல் ஆறு பல்லு ஆனோடனே மாற்றிடணும்.
ஆறு பல்ல மாத்திரணும். எதனால ஆறு பல்ல மாத்தணும், என்ன காரணம்ண்ணே?
இப்போதான் நம்ம ச- அதை இது பண்ண முடியும். வேற கடை.
குட்டி நல்லா இருக்கும்.
குட்டி நல்லா இருக்கும்.
குட்டி நல்லா இருக்கும். பொட்டு அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எட்டயபுரம் பொட்டு. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது மூணு மாதம் குட்டி இருக்கும்.
மூணு மாசம் குட்டியா இருக்கும்.
ம்.
என்ன வேலை சொன்னாவ என்னன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
ஐயா பதிமூணு சொன்னாங்க.
பதிமூணாயிரம் ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சீங்கய்யா?
முதல் பதினஞ்சு சொன்னாங்க, இப்போ ரெண்டாம் பதிமூணு சொன்னாங்க.
சரி எவ்வளவு முடிச்சிருக்கிய?
நாங்கள் பன்னெண்டு ரூபான்னு முடிச்சுக்கோம்.
பன்னெண்டு ரூபா முடிச்சிருக்கீங்க.
ம்.
கரெக்டா எத்தனை மாசம் வளர்க்கலாங்கன்னு வாங்கிட்டு போறீங்கய்யா?
இது நாங்கள் ஒரு எட்டு மாதம் வரைக்கும் வளர்க்கலாம்.
கரெக்டா எட்டு மாசம். பக்ரீத் கணக்கு பண்ணி வளர்க்கா சும்மையா?
அது நம்ம தீபாவளி கணக்கு பண்ணுங்க.
தீபாவளி கணக்கு பண்ணி வளர்க்க. என்னென்ன இற கை இற கொடுப்பிய?
நாங்கள் அகற்றி மேய்ச்சல்
ஆஹ் ஆஹ் அகத்தி இந்த மாதிரி கை தீவனம் என்ன கொடுப்பிய?
கை
புண்ணாக்கு தவிடு.
ஆ ம் அரிசி தான் கொடுப்பிய.
மக்காச்சோளம், அரிசி.
ஜம்மு நாள் வீட்டுல வீட்டுல எத்தனை குட்டி இருக்கீங்கய்யா?
என் வீட்டில் ஒரு அஞ்சாறு குட்டி இருக்கு.
அஞ்சாறு குட்டி இருக்கு. செம்மறி குட்டி வளர்த்த லாபமா வெள்ளாடு வளர்த்த லாபமா?
இது செம்பு குட்டி ரெண்டுமே.
சந்தையில ஒரு டாப்பான ஆடு வாங்கிட்டு போறீங்க, ரெட்டை குறுக்கு ஆடு, மறையாடு அப்படிதானே இது?
மறையாடு.
மறையாடு தான் சொல்லுவாங்க அந்த கலரை பார்த்து.
ஆமா ஆமா.
ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
பல்லு க ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
சேனா நாலு மாச்சனே.
நாலு மாசம் சனை. பால் கறந்து பாத்தீங்களோ?
ஆ பார்த்தேன்.
பால் பிசு பிசு இருக்கு அப்படிதானே?
ஆ
சரி ஓகே. என்ன விலை சொன்னாங்கய்யா?
அவங்க இருபதாயிரம் சொன்னாங்க.
இருபதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நாங்க பதினாறு ரூபாய்னு வாங்கினோம்.
பதினாறாயிரம் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
சரி ஓகே. நீங்க பாத்திரம் எவ்வளவு மதிச்சிய?
நாங்க பதினாறு ரூபாய்க்கு தான் மதிச்சோம்.
பதினாறு மச்சா அதே பதினாறுக்கு வாங்கியாச்சு.
ஆமா,
சரி ஓகே. நாலு மாசம்னா நமக்கு வந்து என்ன லாபம் இருக்கு? குட்டியாடு வாங்கினோம்னா உடனே முதல்ல எடுக்கலாம், நிறைச்சனா வேணாலும் முதல்ல எடுக்கலாம்.
குட்டி அந்த ஒரு இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு ஈன்றா குட்டி மிச்சம்.
ஓ ரெண்டு மாசம் குட்டி மிச்சம்.
குட்டியை நல்லா பெரிய குட்டி ஆகி வளர்த்துக்கிட்டு ஆட்டை வித்துற வேண்டியது.
ஓ ஆட்டோ கொடுத்துருவேன் தான் அந்த கணக்குல தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
சரி, எல்லாரும் கொடியாடு விரும்புவோம், ஏன் நீங்க கன்னி விரும்புறியா ஐயா?
ஆ
எல்லாரும் கொடியாடு விரும்புவோம், நீங்க ஏன் கன்னி விரும்புறீங்க? என்ன காரணம்?
இது நமக்கு கன்னிதான் ராசியானது.
கன்னி வீட்டுல எத்தனை கன்னி ஆடு வச்சிருக்கிய?
வீட்டுல நாலு ஆடு இருக்கு கன்னியாடு.
நாலு ஆடு.
ஆமா.
இது கிட்டா இருக்கா? இதுக்கு தக்கன தாகு
ஆ கடா காக்கடா இருக்கு. போர் கடா போர்.
எல்லாம் வளர்க்கணும்.
வளர்ப்புக்கு ஏத்தால உள்ள குட்டிகள் அப்படிதானே?
ஆமாம்,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கணும் எல்லாமே?
ஆறு மாதம் குட்டி.
ஆறு மாசம் குட்டி. காய் அடிச்சுதான் காய் அடிக்காதானே?
எல்லாம் காய அடிச்சதான்.
எல்லாமே காய் அடிச்ச குட்டி தான். இதான் வளர்ப்புக்கு ஏத்தால கரெக்டா இருக்கும் அப்படிதானே? ஆறு மாசம் குட்டி ஜம்முன்னு இருக்கும்.
ஆமாண்ணே, ஆமாம் ஆமாம்.
கரெக்டா எத்தனை மாசம் வளர்க்கலாங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இன்னும் ஒரு ஒரு மூணு மாதத்துல வளர்க்கலாம் சொல்லி.
ஆ கரெக்டா மூணு மாசம்.
மூணு மாதம்.
கையில என்ன தீவனங்களை கொடுப்பீங்க?
கைத்தீவனம் புண்ணாக்கு, கோதுமை, அகத்தி கொலை.
ம் ம் அகத்தி கொலை இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க. சரி, மூணே மாசம் தான். வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டில் பதினஞ்சு குட்டி இருக்கு.
பதினஞ்சு குட்டி இருக்கு. சரி ஓகே. மூணு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போவோம்? என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க இப்போ?
ஜோடி ஜோடி ஒரு குட்டி பன்னெண்டு ரூபா ரேட்டில் விற்கிறோம்.
ஒரு குட்டி பன்னெண்டு ரூபாய் கிட்டுக்கு வாங்கிட்டு போறீங்க வாங்கிட்டு போறீங்க.
வாங்கிட்டு போகிறேங்க
மூணு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு நம்ம போவோம்?
பதினெட்டு ரூபா.
பதினெட்டு ரூபா கரை.
வணக்கம்.
வணக்கம். ஒரு புளியம்போர் ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
புளியம்போர் ஆடு. ஆடு எத்தனை மாசம் செனையா இருக்கும்? என்ன யாதுனே?
ஆடு மூன்றரை மாசம் தினம் இருக்கும்.
மூன்றரை மாசம் செனையா இருக்கும். இளஞ்சன ஆடுதான்.
ஆமா,
சரி ஓகே. என்ன விலை சொன்னாலும் என்ன விலைன்னு முடிச்சுட்டு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. சரி, நீங்க பார்த்தது எவ்வளவு மதிச்சிய?
பதினஞ்சு நாங்க பதினஞ்சு ரூபா கேட்டு பதினெட்டு ரூபான்னு முடிச்சோம்.
பதினெட்டு ரூபான்னு முடிச்சிருக்கிய. கேள்வியே கடுமையா தான் கேட்டிருக்கீங்க உங்களுக்கு.
ஆமா,
சரி, இந்த ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே?
இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு கையில வச்சுக்கலாம்.
ரெண்டு வருஷம் கையில வச்சுக்கலாம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
அது பதினஞ்சு கிடக்கு.
பதினஞ்சு ஆடு. புளியம்பூர் எதனால விரும்புறீங்கண்ணே?
ஏன்னா புள்ள தான் கிடக்கு,
ஃபுல்லா புளியம்பூர் இந்த கலர் நல்லா இருக்கும் அப்படிதானே?
கலர் நல்லா இருக்கும்,
யாரு வாங்கிட்டு போனாலும் நம்ம கொடுத்தா கொஞ்சம் ஒரு நல்ல வேலைக்கு போவோம்.
நல்ல விலை போகும்.
நல்ல நமக்கு எந்த ஊருண்ணே?
என்ன பாவனாசம்
சந்தை எப்படின்னா இருக்கு இந்த?
பரவாயில்ல.
பரவாயில்ல. குட்டி ஆடு, ஒரு குட்டி ஆடு.
ஒரு குட்டி ஆடு.
ஆடை பத்தி சொல்லுங்க, குட்டியை பத்தி சொல்லுங்க. குட்டி என்ன குட்டி?
குட்டி கெடா குட்டி.
கிட்டா குட்டி.
ஆமா, ஆறு பல்லு.
ஆடு பல்லு எப்படி என்ன யாதுங்கய்யா? ஆறே பல்லு.
ஆமா ஆமா, எல்லாம் குறால்.
எல்லாம் குறால் தான் புழுக்குண்ணே. சரி ஓகே. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினேழு ரூபா சொன்னாங்க ஐயா.
பதினேழாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஆமா, பதினோரு ரூபாய் கேட்டேன்.
நீங்க பார்த்தது எவ்வளவு மதிச்சீங்கய்யா? பதினோரு ரூபாய் கேள்வி கேட்டிய.
ஆமா, பன்னெண்டு பதிமூணு பதினாலு ஆகி போச்சு.
பதினாலு ஆகி போச்சு அப்படிதானே?
ஆமா ஆமா, பதினாலு ஆகி போச்சு.
நீ உங்களுக்கே ஆகி போச்சா? பதினாலு ஆகி போச்சு. ஒரு குட்டி ஆடு வாங்க காரணம் என்ன? ரெண்டு குட்டி ஆடு வாங்கலாமே.
ரெண்டு குட்டி ஆடு வேணா இருபத்தஞ்சாயிரம் சொல்றான்.
இருபத்தி ஆடு சந்தையில வந்து டப் ஆடு தான் முழுக்குன்னு.
ஆமா, எப்படியா
எட்ட குறுக்காடா?
ரெட்டை குறுக்கு எப்படியா நாற்பத்தஞ்சு கிலோ வரும்.
நாற்பத்தஞ்சு கிலோ வரும்.
ஆமா, குறையாது.
பயங்கரமா இருக்குண்ணா ஆடு.
ஆடு நல்லா ஆடுதான்.
முரட்டாடா இருக்கிறேன். சரி, ஆடு பத்தி சொல்லுங்க. பல்லு எப்படி என்ன யாது?
பல்லு வளர்ப்புக்கு ஆகாது, கறிக்குத்தான் ஆகும்.
வளர்ப்புக்கு ஆகாது, கறிக்குத்தான் ஆகும் அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, ஓகே. என்ன விலை சொல்லுதீங்க?
நான் வாங்கியிருக்கேன் முப்பது ரூபா சொன்னாங்க,
முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க,
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
இருபத்தஞ்சுன்னு வாங்கிருக்கீங்களோ?
ஆமா, எப்படி நாற்பத்தஞ்சு கிலோ வரும்?
சரி, கறி எவ்வளவு?
நாற்பத்தஞ்சு கிலோ வரும்.
நாற்பத்தஞ்சு கிலோ. உயிரோட எவ்வளவு இருக்கும்?
உயிரோட வந்து நாற்பத்தஞ்சுனா அங்கிட்டு தொண்ணூறு கிலோ தான் உயிரோட, பாதி பாதி.
பாதிக்கு பாதி தான் இருக்கணும்.
ஆமா, தொண்ணூறு கிலோ வரும்.
தொண்ணூ எவ்வளவு உயிரோட தொண்ணூறு கிலோ இருக்குமா? தொண்ணூறு கிலோ இருக்கும்.
தொண்ணூறு கிலோ வரும்.
கறி வந்து நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
நாற்பத்தஞ்சு கிலோ வரும் கறி.
ஜம்முன்னு இருக்குன்னா ஆடு.
ஆடு நல்ல ஆடு.
எதனால ஆடு சனையாம ஆகி போச்சு?
ஆடு ஒத்த வளப்புல இருந்தது, கஞ்சியை குடிச்சு பல்லு தேஞ்சு வச்சு ஆடு சென்னை ஆகல.
ஆஹ் போல
ஒத்த வளப்புல கிடா விரட்டல.
கிடா விரட்டல, அதனால ஆடு சனையாம கொடுத்துருக்காங்க.
ஆமா, நல்ல மலட்டாடு.
அதை வாங்கிட்டு போறீங்க. மலட்டாக்கம் எப்படி இருக்கிய?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கும்ண்ணே. நல்லா இருக்கிறானே.
ஒரு நல்லா இருக்கணே. ஒரு ஆடு கொண்டு வந்திருக்கேனே.
ஆமாண்ணே.
ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
பல்லு தேய்தானே? ஆறு பல்லுண்ணே.
ஆ, ஆறு பல்லு தான்.
ஆறு பல்லு. ஆமாண்ணே.
சரி, ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
மூணு மாதம் தானே.
மூணு மாசம் சனை இளஞ்சண்ணா அப்படிதானே?
ஆமாண்ணே, இளைஞண்ணே.
எவ்வளவு விலை சொல்லுதியா?
பதினாறு ரூபா சொல்லணுண்ணே.
பதினாறாயிரம் ரூபாய் சொல்லுது. இதுவரை கேள்வி வரைக்கும் எவ்வளவு கொடுக்கலாம்?
பன் பன்னெண்டு ரூபாய் கேட்டாங்கண்ணே.
பன்னெண்டு ரூபாய்க்கு எவ்வளவு ஃபைனலா கொடுக்கலாம்ண்ணே?
ஒரு கூட ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்கலாம்ண்ணே.
கூட ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்கலாம்ண்ணா. நீங்க சம்சாரி அப்படிதானே?
ஆயிரம் ரூபா கொடுத்துருவோண்ணே. ஆமாம், சம்சாரி தானே.
சம்சாரி. இன்னைக்கு விலைகள் எப்படி இருக்குண்ணா?
ஆமாம், பரவாயில்லண்ணே.
என்ன ஏதுண்ணே?
நல்ல பொருளுக்கு நல்ல விலை தானே.
பரவாயில்லை அப்படிதானே? நல்ல பொருளுக்கு நல்ல விலை தான் இப்போ.
நல்ல விலை தானே.
சரி, இந்த கிடா பச்சுல கிடா எப்படி பல்லு எப்படி?
நல்ல இளவரத்தி கூட இருக்குண்ணே.
ஆ, உங்க கிடா தான்.
நம்ம கிடையாது தானே. ஒன்றரை வருஷம் குட்டினே.
ஒன்றரை வருஷம் குட்டி. இங்க இருந்து வாங்கிட்டு போன குட்டி தான் உங்களுக்கு.
ஆமாண்ணே ஆமாண்ணே. அம்மா வீட்டாடு தானே.
வீட்டாடு தான். பல்லு எப்படி?
வீட்டாடு வீட்டாடு.
பல்லு எப்படி?
ரெண்டு பல்லுண்ணே.
ரெண்டு பல்லு. ஆட்டுக்கு ஜம்முன்னு இருக்கணும்ண்ணே.
ரெண்டு பல்லு. ஆமாண்ணே.
நல்ல கத்தி கொம்பு எல்லாமே நல்லா இருக்குண்ணே.
கால் நீளவாளம் எவ்வளோ பொசுக்கும் பாருங்க. ஆமாண்ணே. பத்தடிக்கு தாவும்ண்ணே.
வால்லாம் நல்லா இருக்கு.
கொடியாடு.
வாலு வால் நல்லா இருக்குண்ணே.
ஆமாண்ணே.
வால் சுரம் எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா வாழ்த்தாரம் பாருங்க. இது எந்த ஒரு ரசமும் இல்லை.
எவ்வளவு விலை சொல்லுது என்ன அதுண்ணே?
இருபத்தஞ்சு ரூபா சொல்றேண்ணே.
எவ்வளவு ஃபைனல் விடுவிய?
ஒரு இருபத்தி மூணுனா கொடுத்துடலாம்.
இருபத்தி மூணு. கேள்வி.
ஆ சொல்லுங்க.
வளர்ப்பு குட்டி எப்படிதானே?
ஆ வளை போட்டு இது ரெண்டு மூணு மாசம் குட்டியா இருக்கு.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணா எல்லாமே? ரெண்டு மூணு மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
எல்லாம் ஒரிஜினல் கொடியாடு தான் உங்களுக்கு.
ஒரிஜினல் கொடியா இருந்தா பாத்துங்க.
கொடி எல்லாம் அருமையான குட்டியெல்லாம் வச்சிருக்கிய.
ஆமா ஆமா.
விலை எவ்வளவு சொல்லுது என்ன அதுண்ணே?
கோடி பதினாலு ரூபா சொன்ன தம்பி.
ஜோடி பதினாலு ரூபா சொல்லுது. எவ்வளவு ஃபைனலா விடலாம்ண்ணே?
பதினாலு சொல்லி பதிமூன்று சொல்லிட்டேன்.
பதிமூன்றரை சொல்லிட்டிய.
பத்தரை பதினோரு கொடுத்துருவேன் கொடுத்துருவேன்.
பத்தரை பதினொன்னு கொடுத்துட வேண்டியதான். எல்லாம் வளர்ப்புக்கு எதில் உள்ள குட்டி.
எல்லாம் வளை குட்டி தான், பூரா கடை குட்டி தான்.
சரி, சுகிடா குட்டி. எந்த வியாபாரி நீங்க?
நாங்க அறுபடை பக்கம்.
அருப்புக்கோட்டை வியாபாரி.
ஆமா ஆமா.
சரி, ஓகே ஓகே.
ஆ சொல்லு.
சுத்தமான கருங்கிட்டா அப்படிதானே? கிட்டா போய் சொல்லுங்க. பல்லு எப்படி என்ன யாதுனே?
பல்லே போடலைங்க.
பல்லே போடல, குட்டி தான். எல்லாம் குட்டி தான் அப்படிதானே?
ஆமாண்ணே.
என்ன விலை சொல்லி என்ன விலைன்னு கொடுத்துருக்கியோ?
இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னாங்க.
இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னீங்க. எவ்வளவு ஃபைனலா கொடுத்துருக்கியோ?
சொன்னாங்க. பத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கிய அப்படிதானே? எந்த ஊர் போதானே?
பத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
நீங்க பத்தொன்பதாயிரம் வாங்கிருக்கீங்க. நீங்க தான் வாங்கிருக்கீங்களோ?
ஆமாம்.
சரி, வளர்ப்பு நல்லா இருக்குண்ணே.
ஆமாண்ணே.
ஜம்முன்னு வளர்த்துருக்காங்க. இது நாட்டுக்குட்டியா இல்ல போயரானே?
நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி தான் அப்படிதானே? சரி, ஓகே ஓகே. கன்னி அப்படிதானே?
ஆமாண்ணே, சுத்தமா சுத்தமா கண்ணிண்ணே.
சுத்தமான கன்னி ஆடு. எல்லாமே கன்னி குட்டி தான் அப்படிதானே?
கன்னி குட்டியே இறக்கி.
குட்டியில கிடக்கு, கொடியாட்டு குட்டியிலும் கிடக்கு.
ஓ, கொடி குட்டி, கொடியாடு குட்டி கிடக்கு. எல்லா குட்டியும் கிடக்கு அப்படிதானே?
ஆமா ஆமாண்ணே, எல்லாம் அவ்வளோ ஒரு மூணு மாசம் இருக்கும்ண்ணே.
எல்லாம் எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்? மூணு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமா, மூணு மாசம் மூன்றரை மாசம் இருக்கும்.
எல்லாம் மேட்ச் மேட்ச் தரும்.
மேய்ச்ச தரோம். ஆமா, அப்படியே போய் மேய்க்கலாம்ண்ணே.
வாங்கிட்டு போனா மேய்க்க மேய்ச்சிக்கலாம். பால் கொடுக்க தேவையில்ல, பால் கொடுக்க தேவையில்லை.
பால் கொடுக்க தேவையில்லை. ஆமா,
எவ்வளவு ஆவரேஜ் என்ன விலை சொல்லுதியோ?
ஆவரேஜ் ஒரு மூணுல இருந்து அஞ்சுக்குள்ள இருக்கும். மேல ஐயாயிரத்துக்குள்ள இருக்கும்.
மூணு மூணுல இருந்து ஐயாயிரம் சொல்லுதிய. ஐயா அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் இருக்கும். சௌரியம் தான்.
சரி, ஓகே ஓகே.
குட்டி எல்லாம் கிடா குட்டிய.
எல்லாம் கிடா குட்டிய
ஆமா, மூவாயிரத்துல இருந்து ஐயாயிரத்துக்குள்ள, நாலாயிரம் மூவாயிரத்து.
ஒரு ஆறு மாசம் வளர்த்தா போதும், நல்ல லாபம் எடுத்துடலாம்.
ஆமா, ஆறு மாசம் அவ்வளவுதான் சரியான விலைண்ணே.
சரியான விலை, நல்ல லாபம்.
ஆ வணக்கம்ண்ணே.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
இது கோயில் கோயில்பட்டி கஞ்சப்பட்டி.
ஆ, கோயில்பட்டியில இருந்து வாரீங்க.
ஆமாம், ஆமாண்ணே.
ஆடு சூப்பர் ஆடு அப்படிதானே? ஆடு நல்ல புளியம்பூர் ஆடு ஒண்ணு வாங்கிருக்கீங்க. அருமையான ஆடு. ஆடு பல்லு எப்படின்னு என்ன அதுனே?
ஆறு பல்லுண்ணே.
ஆறு பல்லு ஆடு. எத்தனை மாசம் சனையா இருக்கும்ண்ணே?
இது ரெண்டு மாத செனை.
ரெண்டு மாசம் இளஞ்சனா தான் அப்படிதானே?
ஆமாம், இளஞ்சனை.
இளஞ்சனா தான். சரி, ஓகே. என்ன விலை சொன்னாங்க?
இது பத்தொம்பது ரூபான்னாங்க.
பத்தொன்பது ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினாறு ஐநூறு.
பதினாறு ஐநூறு. சரி, ஓகே. நல்ல அருமையான ஆடு. இந்த ஆடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்ண்ணே?
இது நீ ஒரு ரெண்டு வருஷம் ஆகும்.
ரெண்டு ரெண்டு மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
வணக்கம், வாங்க.
எப்படி இருக்கீங்க?
இருப்பாம்.
சூப்பர் சூப்பர் ஆடா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, கொடியாடு குட்டி பாருங்க.
கொடியாடு. எந்த ஊர் போகுதுங்கய்யா?
சாத்துருவதுனே
சாத்தூர் போகுது அப்படிதானே? எத்தனை செட் ஆடு வாங்கிருக்கீங்க? மூணு செட் ஆடு.
மூணு செட்டு.
சரி, இந்த ஆடை பத்தி சொல்லுங்க. எத்தனை குட்டி இதுக்கு?
ரெண்டுக்கு எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு தான்.
ரெண்டு ரெண்டு குட்டி அப்படிதானே?
ஆறு கடாய் தான்.
எல்லாம் ஆறுமே கிடா.
ஆறு கடாய், ஆறு கடை தான்.
அது அதிசயம் நம்மளுக்கு. ஆறு பல்லு எப்படின்னா?
ஆறு கடை தான். ஆறு ஆறு பல்லு தான்.
ஆறு ஆறு பல்லு. சராசரி என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஐநூறு ஒரு செட்டு.
இருபத்தி ரெண்டு ஒரு செட்டு இருபத்தி ரெண்டு ஐநூறு.
ஆமா, ஐநூறு ஐநூறு.
எல்லாம் எல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லாம் இன்னும் பெரிய ஆடா வரும் அப்படிதான். எல்லாமே பெரிய ஆடா வரும், ஜம்முன்னு ஒரு ரெட்டை குறுக்கு ஆடா வரும் அப்படிதானே?
ஆமா, பெரிய இடம் வரும். ஆடா வரும்.
எல்லாம் ஒரிஜினல் கொடியாடு தான்.
ஒரிஜினல் கொடி குட்டி உரம் கடா குட்டி இருக்கலாம், நாங்கள் இந்த ரேட்டு கொடுத்து வாங்கணும்.
இந்த ரேட் கொடுத்து வாங்கிருக்கீங்க.
பொட்டை குட்டினா கொஞ்சம் குறைப்போம்.
சரி, ஓகே. இருபத்தி ரெண்டு எத்தனை மாசம் நம்ம எடுக்கலாம்ண்ணே?
ஒண்ணு இருக்கும், ஒண்ணு இருக்கு.
ஆனா இருபத்தி ரெண்டாயிரத்து நம்ம எத்தனை மாசம் எடுக்கலாம்?
வளர்க்கற பொறுத்து இருக்குண்ணே.
வழக்கத்தை பொறுத்து இருக்கு.
ஆ, வளர்க்கற பொறுத்து இருக்கு.
ஆ, வழக்கத்தை பொறுத்து இருக்கு.
ஆ, ஒரு ஆறு மாதத்துக்கு வச்சிருந்தா பாதி முதல்ல எடுத்துடலாம்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
பிறகு முதல்ல கூட எடுத்துடலாம், எடுத்துடலாம்.
வேற முதல்ல எடுத்துடலாம் அப்படிதானே? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கிய?
ஆடு அவர் பத்து இருபது ஆடு வச்சிருக்காரு.
பத்து இருபது ஆடு வச்சிருக்கா. வீட்டுல தான் வாங்கி வீட்டுல தான் வாங்கி கொடுத்துருக்கியோ?
அவருக்கு தான் வாங்கிட்டு நாங்க.
சரி சரி. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
வணக்கம். ஆனா திருமலை வரமுங்கய்யா.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கயா?
ஆறு படி வாங்கியிருக்கோங்கய்யா.
ஆறு உருப்படி மொத்தம் வாங்கிருக்கீங்க. ஃபுல்லா கன்னி தான் வாங்கிருக்கீங்க உங்களுக்குண்ணே.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
கன்னி கன்னி கிராஸா வாங்கிருக்கீங்க. ஆடுலாம் பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
அது கடை சேர்ந்தாடுங்கய்யா.
ஆ, பல்லு சேர்ந்துருச்சு.
பழு சேர்ந்துருச்சு.
எத்தனை மாசம் செனையா இருக்குங்க எல்லாமே?
மூணு மாதம் இருக்குங்கய்யா.
மூணு மூணு மாசம் கன்ஃபார்ம் செனை இருக்குமா? எல்லாம் பால் கறந்து பார்த்தாச்சு.
இருக்குங்க, இருக்கு இருக்கு.
உங்களுக்கு அனுபவம் இருக்கு அப்படிதானே?
ஆ ஆமாங்கய்யா.
சரி, ஓகே. ஒரு ஆடு என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஆடு பன்னெண்டாயிரம்யா.
பன்னிரெண்டாயிரம் கிரையம் உங்களுக்கு அப்படிதானே?
ம், வீட்டில் பத்தாள் இருக்குயா.
சரி, வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? பத்தாடு. எதனால கன்னி வாங்கிட்டு போறீங்களா? கொடியாடு தான் வருமாவ?
அப்போ.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ஏரல்.
ஜம்முன்னு ஒரு சூப்பர் கிட்டா, நல்லா முரட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? கிட்டா எத்தனை பல்லு என்ன ஆகுதுண்ணே?
பல்லு ஆறு பல்லு.
கிட்டா ஆறு பல்லு கிட்டா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்கு.
கோயில் கொட்டைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆ,
சரி, ஓகே. வரும்போது என்ன நினைப்புல வந்தீங்க? எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்கண்ணே?
பெரிய கடை, பெரிய கடை வாங்குறேன்.
பெரிய கிடா வாங்க நினைச்சீங்க. எத்தனை கிடா பாத்துருப்பீங்கண்ணே?
ஒரு நாலு கடை பார்த்தோம்.
நாலு கிட்டா பாத்தீங்க. எந்த கிடா பிடிக்க காரணம் என்னண்ணே?
இது நான் பிடிச்சது நல்லா நல்லா இருக்கு, பார்வையா இருக்குல்ல, பார்வை இருக்கா?
தோரணை இருக்கு, ஹைட் இருக்கு, பார்த்தோம் உங்களுக்கு பிடிச்சிட்டு அப்படிதானே?
ஆ,
எவ்வளவு விலை சொன்னா அவனே?
முப்பது ரூபா சொன்னாங்க.
முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தொன்பது.
இருபத்தி ஒன்பதுன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. கையில குட்டி எவ்வளவு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது ஏழாயிரம்.
ஏழாயிரம் வளர்ப்பு காண்டி ஒரு சூப்பர் ஆடு ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. ஆடை பத்தி சொல்லுங்க. ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
ஆடு பல்லெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பல்லெல்லாம் நல்லா இருக்கு. எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
இப்போ மூணு மாதம் ஜனியாக இருக்கும்.
மூணு மாசம் சனை, கன்ஃபார்ம் சனை தான். என்ன விலை சொன்னாவ?
கன்ஃபார்ம் ஜனியாக தான். பதினேழாயிரம் சொன்னாவா?
பதினேழாயிரம் சொன்னாவ. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினாலு ஐநூறுன்னு வாங்கியிருக்கோம்.
ஆ, பதினாலு ஐநூறு.
பதினாலு ஐநூறு.
எதனால இளஞ்ச ஆடு வாங்குறீங்க?
அது வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கோம்.
வளர்ப்போம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ரெண்டு ஆடு கிடக்கு.
ரெண்டு ஆடு இருக்கு. கொடியாடு எதனால விரும்பி வாங்குறீங்க?
குடியாடு நல்லா இருக்கும்னு
நல்லா இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
சங்கரன்கோயில் பக்கம் சொக்கலிங்காரம்.
சங்கரவேல கன்னி தானே நல்லா இருக்கும் கொடியாடை விட.
கண்ணியை மாற்றிட்டு தான் இப்போ புளியம்பாறை மாற்றுவோம்.
ஓ, கண்ணியை மாத்திட்டு தான் கொடியாடு வேணும்னு வாங்கிருக்கீங்க.
ஆமாம்,
கன்னி எவ்வளவு தெரியலையே உங்களுக்கு,
அது பிடிக்கல, அதான் இதை மாற்றிடுவோம்.
அதனால இதை மாத்தணும் மாத்து. ஆனா ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே அதை பத்தி சொல்லுங்கண்ணே.
ஒரு கிடாமரி ஒரு பொம்மரிண்ணே.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி. ஆடை பத்தி சொல்லுங்க.
ஆமா, பல்லு ஆறு பல்லுண்ணே.
ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே? பல்லு ஆறு பல்லு அப்படிதானே?
ஆமா
சரி, ஜம்முன்னு நல்லா கட்டி கொம்பு, கட்டி கொம்பு.
ஆமாண்ணே.
எந்த ஊர் போகுதுண்ணே?
இழந்த குளம் போகுதுண்ணே, விளாத்திக்குளம் பக்கம்.
இழந்த குளம் போகுது, நாத்திக்குளம் பக்கத்துல போகுது அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமா.
விலை எவ்வளவு சொன்னாலும் என்ன ஆகுதுண்ணே?
குளம் இருபத்தி ஏழு சொல்லி இருபத்தி இருபது ரூபாய்க்கு முடிச்சிருக்கண்ணே.
இருபது ரூபாய்க்கு இருபத்தி ஏழு சொல்லி பாத்திரம் எவ்வளவு மதிச்சீங்க நீங்க?
ஆமாண்ணே. நாங்கள் பதினெட்டுக்கு தானே மதிச்சோம்.
பதினெட்டுக்கு மதிச்சே கூட ரெண்டாயிரம் கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
ஆமாண்ணே. வீட்டில் நாலு ஆடு இருக்குண்ணே.
நாலு ஆடு வச்சிருக்கியா? கொடியாடு தான் வச்சிருக்கீங்களோ?
ஆமாம் ஆமாண்ணே.
கொடியாடு லாபம் இருக்கா இல்லையானே?
லாபம் கண்டிப்பா இருக்குண்ணே.
லாபம் கண்டிப்பா இருக்கு. சரி, ஓகே. இதுல நம்ம எத்தனை மாசம் நம்ம இந்த முதல்ல எடுக்க முடியும் அந்த ஆட்டுல?
இது எப்படியும் முதல்ல எடுக்கணும்னா ஒரு வருஷம் ஆகும்.
கரெக்டா ஆறு மாசத்துல முதல்ல எடுத்துடலாம் அப்படித்தானே?
ஆறு மாசம் ஆகும். ஆமா, ஆறு மாசம் ஆகும்.
சரி, ஓகே. ஆறு மாசத்துல முதல்ல எடுத்துடலாம்.
ஆமா.
இன்னைக்கு சந்தை எப்படின்னா இருக்கு?
அதாவது நம்மளோட உழைப்பு சம்பளம் இதுல உண்டு.
உழைப்பு தான். நீங்க என்ன வேலை செய்வீங்கண்ணே?
ஆமா, நம்மளோட விவசாயம் தான், விவசாயம் தான்.
வேற விவசாயம் தான். விவசாயம் பாக்குறீங்க.
ஆமா,
விவசாயம் பாக்குறது லாபமா ஆடு வளர்க்குறது லாபமாண்ணே?
இது ரெண்டுமே லாபம் தான், லாபம் தான்.
ரெண்டுமே லாபம் தான். சரி, ஆடு மேய்க்க
விவசாயங்கள் வந்து எல்லாத்துலயுமே உழைச்சா நம்மளுடைய சம்பளம் இருக்கு.
சம்பளம் இருக்கு,
ஆமா, ஆடு வந்து நமக்கு என்னைக்குமே முதல் இருக்கு, நமக்கு ரூபா இருக்கு.
என்னைக்குமே நமக்கு ரூபா இருக்கு. பேங்க்ல போடுற பணம் மாதிரி தான்
பணம் மாதிரி தான். நம்மளுடைய உழைப்பு நேர்மையா இருந்து உழைச்சோம்னா இது கண்டிப்பான முதல் தான். ஆடை மிஞ்சினது எதுவுமே கிடையாது.
முதல்ல வரும் அப்படிதானே? எதுவுமே கிடையாது. எத்தனை வருஷம் இந்த ஆடு வச்சுக்கலாம்ண்ணே?
ஆமா, ஆடு இது நம்ம நம்ம வயசு வயசாகிற வரைக்கும் வச்சுக்கலாம்.
பைசா பல்லு சேர வச்சு.
பல்
வணக்கங்கய்யா. ஒரு கிட்டா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க.
ஆ, காய் அடிச்சடை
காய் அடிச்ச கிடாவா காய் அடிக்காத கிடாவா? காய் அடிச்ச கிடா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
கோயில் கொடைக்கு.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
விலை பதினாலு ரூபா சொன்னாங்க.
பதினாலாயிரம் ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
பன்னெண்டு எழுநூறுன்னு.
பன்னெண்டு எழுநூறு. இந்த கிட்டா பார்த்துன்னு எவ்வளவு மதிச்சீங்க?
நாங்கள் ஒரு பத் பன்ன பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபாய்க்குள்ள மகிழ்ச்சோம்.
பன்னெண்டு ரூபாய்க்கு மதிச்சே கூட ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? உயிரிடது எவ்வளவு இருக்கும்?
இது இருந்தால் என்ன பத்து பதினாலு கிலோ இருக்கும்.
ஆ, பதினாலு கிலோ இருக்கும்.
பதினாலு கிலோ இருக்கும்.
சரி, ஓகே ஓகே. கூடுதல் நினைக்கலாம் கம் ஆ அவ்வளவுதான் வரும்.
பதினாலு கிலோ உள்ளதாக இருக்கும். பன்னெண்டு பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ தான் இருக்கும்.
சரி, ஓகே. கறி மதிப்பு வந்து பன்னெண்டு கிலோ வரும்.
அதுக்கு மேலே வராது. அவ்வளோதான்
சரி, ஓகேயா. கூடுதல் நினைக்கலாம் கம்மி நினைக்கலாம்?
விலை கூட தான்.
விலை கூட தான். அது ஒரு கிடா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. பல் போட்டதா பல் போடாததா?
அது நமக்கு தானே.
அதெல்லாம் நமக்கு தெரியாது. சரி, ஓகே. என்ன விலை சொன்னாலும் எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
இருபது ரூபா சொன்னாங்க.
இருபதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. சரி, ஓகே. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
பதினேழு.
பதினேழு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
தூத்துக்குடிண்ணே.
தூத்துக்குடில இருந்து வாரீங்க.
ஆமாம்
ரெண்டு கன்னியாடு குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
கிடாமரியா பொம்மரிங்களாண்ணே?
ஒன்று கிடா, ஒன்று பெண்மரி.
ஒரு கிடாமரி ஒரு பொம்மரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அந்த ரெண்டு குட்டியும்?
மூணு மாதம் குட்டியாக இருக்கும்.
மூணு மாசம் குட்டியா இருக்கும். பால் கொடுக்கணுமா வேண்டாமா?
பால் கொஞ்சம் கடைசியாக குடிக்கும், இறம் கடிக்கும், பாலும் குடிக்கும்.
பாலும் குடிக்கி. நம்ம கொடுக்கணுமா வேண்டாமா பால்?
பால் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும்.
கண்டி குடி கொடுக்கணும். கொடுத்தாதான் கண்டிப்பா குட்டி நல்லா இருக்கும், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அது ரெண்டு அஞ்சு ரூபா சொன்னாங்க, மூணு ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறோம்.
மூணு ரூபாய்க்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே?
ஆமாம்,
எதனால பொடி குட்டி வாங்குறீங்க? இதெல்லாம் நம்ம வளர்க்க ரொம்ப சிரமமால இருக்கும்.
வளர்க்க சிரமமாக இருக்கும்.
எதனால பொடி குட்டி வாங்குறீங்க?
இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வளர்க்குறதுக்கு.
ஓ, வளர்க்கறது ஈஸியா இருக்கனால அதை வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்கண்ணே?
இதுதான் இப்போ தான் ஆரம்பம்.
ஆரம்பம்.